மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இனி கொஞ்சம் மாதங்கள் தான் இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு பதினைந்து மாதங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே சட்டமன்ற தேர்தல் வந்துடும். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தலுடைய தேதிகள் நெருங்க நெருங்க பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடிக்கடி வர்றாங்க, போகிறாங்க, இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா திடீர்னு கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். என்ன நிகழ்வு அப்படின்னா, மத்திய தொழிலகம் பாதுகாப்பு படையினுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக அமித்ஷா வந்திருக்கிறார். வந்த இடத்துல என்ன பேசியிருக்கிறார்? அதாவது இது ஒரு அரசு நிகழ்வு, இங்கே அரசியல் பேசலாமா? பேசக்கூடாது. ஆனால் அமித்ஷா பேசுவார், மோடி பேசுவார், ஆர்எஸ்எஸ்காரங்க பேசுவாங்க, மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் பேசிடக்கூடாது, இவங்க பேசுவாங்க. இவங்க பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை எப்படியாவது தங்களுடைய கைகளுக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதான் அதனுடைய மிக முக்கியமான விஷயம். இதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் நம்முடைய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வந்துட்டு போனதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம், ஒரு அரசியல் திருப்பம் தமிழக அரசியலில் ஏற்படும் அப்படின்னு வழக்கமாக வடை சுடுற மாதிரி சொல்லியிருக்கார். இதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அமித்ஷாவினுடைய வருகை அப்படிங்கிறது எப்படியாவது அதிமுகவை மிரட்டி தங்களுடன் கூட்டணி சேர்த்து கொள்ள வேண்டும், நீ என் கூட கூட்டணி வச்சிருந்தாகணும், வேற வழி இல்லை. இப்போ விஜய் ஒரு பக்கம், அதிமுக பாஜக பாமக இந்த மாதிரியான கட்சிகள் ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், இப்படி நிறுத்தி எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணியை தமிழ்நாட்டில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். அதுக்காக தான் அமித்ஷா வந்து இங்கே வர்றாரு அப்படிங்கிறது அண்ணாமலையினுடைய பேச்சின் மூலமாக நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? எந்த கட்சி கூட வேணாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம், எங்களுடைய எதிரி அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. வேற யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோ காங்கிரஸோ எந்த காலத்திற்கும் இனிமேல் அதிமுக கூட போறதில்லை. ஆனால் அதிமுக இப்படி சொல்லுது அப்படின்னா பாஜகவோடு நெருங்க போவதாக அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வரையிலும் அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்தது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓ பன்னீர்செல்வம்னு ஒருத்தன் ஒரு ஆர்எஸ்எஸ் அடிமை இருக்கிறான். இந்த ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் இருந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எல்லாமே, பெரும்பாலான உரிமைகள் பறிக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சிஏஏ மாதிரியான சட்டத்துக்கெல்லாம் அப்ரூவல் கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி தமிழ் நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய, தமிழ் மாநிலத்தினுடைய உரிமையை பாதிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு இந்த ஓ பன்னீர்செல்வம் ஆர்எஸ்எஸ் அடிமை வந்து கையெழுத்து போட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இமாலய அளவிற்கு மிகப்பெரிய அளவில் ஊழலை செய்து வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் கையில் இதனுடைய ஃபுல் லிஸ்ட் இருக்குது. அப்போ இதை வைத்து மிரட்டுவதற்காக வந்து இதை வைத்து மிரட்டி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியில் அடுத்த தேர்தலில் பாஜகவோடு அதிமுகவை கூட்டணி வைப்பது என்பதுதான் இவர்களுடைய திட்டம். ஆனால் அதிமுகவுடைய நிலைமை என்ன உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு பக்கம் சசிகலா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எப்படியாவது அதிமுக என் கையில் வந்துடும், விரைவில் என் கையில் வந்துடும்னு சொல்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் இன்னொரு பக்கம், எடப்பாடி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியும். இதில் டிடிவி தினகரன் வேற. இவனுங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா அதிமுக எனக்கு தான் அப்படின்னு கூறு போட்டுட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். இன்னொரு மிக முக்கியமான செய்தி, ஊழல் அப்படிங்கிறது ஒரு பக்கம், எடப்பாடி, பன்னீர்செல்வம் அதிமுக செஞ்சு வச்சிருக்கிற ஊழல் வந்து அதனுடைய லிஸ்ட் எல்லாம் இருக்குது, அதை வைத்து மிரட்டுவது, பாஜக மிரட்டுவது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இரட்டை இலை சின்னம் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா? அந்த சமீபத்தில் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, தேர்தல் ஆணையமே முடிவு பண்ணிடலாம். தேர்தல் ஆணையம் யாருடைய கையில் இருக்குது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் யார் இருக்கா எல்லாருக்குமே தெரியும். அதாவது அமித்ஷாவுடைய நண்பர் இல்லையா, அவர் கையில் தான் இன்னைக்கு தேர்தல், அவர் தான் தேர்தல் த தலைமை பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அவங்களுக்கு தான். அப்போ எல்லாம் சேர்ந்து அதிமுக அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியை அப்படியே அவனுங்க வந்து பாஜக வந்து கையில் பிடிச்சிட்டாங்க. அப்போது விரைவில் என்ன அப்படின்னா இன்னும் பதினஞ்சு மாதம் இருக்குது, விரைவில் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி என்பது வரும். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், அண்ணாமலைக்கு இந்த தமிழ்நாட்டில் அவர் எத்தனை காலம் அரசியலில் இருக்கிறாரோ அத்தனை காலம் வரையிலும் அவர் செருப்பு போடாமல் தான் இருந்தாகணும். அது தமிழ்நாட்டு மக்கள், நீ செருப்பு போட மாட்டேன்னு நீ உறுதிமொழி எடுத்துட்டு இருக்க, திமுகவை வீழ்த்தியது தான் செருப்பே போடுவேன்னு சொல்கிற இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, உன்னை செருப்பு போடாமலேயே உன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்கணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்திருக்கக்கூடிய விஷயம். அதனால் அமித்ஷாவோ அல்லது மோடியோ அல்லது மோகன் பாகவத்தோ இல்லை யார் வேணாலும் வாங்க. ஏன்னா எங்கள் காதுலெல்லாம் என்ன தெரியுமா, தர்மேந்திர பிரதான் சொன்னான் பார்த்தீங்களா, காசி தமிழ் சங்கத்தில் எங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னான் இல்லையா, அது எங்கள் காதில் இன்னமும் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அது மட்டுமா, இதோ தமிழ்நாட்டில் பாஜகனுடைய நிலைமை என்ன, அமித்ஷாக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, நின்னா டெபாசிட் ஒரு வயலு கூட டெபாசிட் கிடைக்காது அப்படின்னு அமித்ஷாவுக்கு தெரியும். ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்கிற அதுக்கு ஆதரவாக வந்து கையெழுத்து இயக்கம் போன இடத்துல தமிழிசை சவுந்தரராஜனும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையெல்லாம் எவ்வளோ அவமானப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. எவன் எல்லாமும் அதிமுகவினுடைய முன்னாள் மாஜி ஒரு எம்எல்ஏ ஒருத்தரை கொண்டு வந்து கையெழுத்து போட்டு அதை பத்திரிகையில் பெருசாக போட்டாங்க. எப்படியெல்லாம் இவங்க எந்த அளவிற்கு ஒரு இந்த கட்சி பாஜகங்கிற கட்சி ஒரு அவல நிலைக்கு பாஜக இந்த தமிழ்நாட்டில் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அப்போ எது எடுத்தாலும் வெற்றிவேல் வீரவேல்னு எடுக்கிறான், முருக பக்தர்களை பாஜகவை தூக்கி அடிக்கிறானுங்க.
ஆமாம், ஏன்னா தமிழ் தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகனுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்னடா சம்பந்தம்? இங்கே வந்து வெற்றிவேல் வீரவேல்னு சொல்கிற, பக்கத்து ஸ்டேட்டில் போயிட்டு சாமியே சரணமையப்பா சொல்கிற, கொஞ்சம் மேலே போனால் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிற, கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டில் டேர்ன் பண்ணால் நீ ஜெய் காளின்னு சொல்கிற, என்னடா இது பித்தலாட்டம் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க. எங்கள் கடவுளை வச்சு எங்களை நீ ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா? நடக்கவே நடக்காது. பாருங்கள், திருப்பரங்குன்றத்துக்கு தமிழ்நாட்டு மக்களை பாஜகவை எதிர்த்தாங்க. எங்கே இருந்தெல்லாமோ கூட்டியிருந்து இரநூறு முந்நூறுரூவா கொடுத்து ஒரு பத்தாயிரம் பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு இதோ பார் அப்படி இப்படின்லாம் சொன்னானுங்க. பாருங்களேன், அது இது ஆர் இந்தி தமிழ்நாட்டில் ஏழு கோடி மக்கள் இருக்காங்களா, ஒரு பத்தாயிரம் பேரை தான் இவனுங்களுக்கு இவர் இவனுங்களால் சேர்க்க முடிஞ்சிருக்கு ஒரு விஷயத்துக்கு. அதை இங்கே இருக்கிற ஊடகங்களுடைய ஓ கூட்டிட்டாங்க சேர்த்துக்கிட்டான் அப்படி இப்படின்லாம் சொல்லி மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவுக்கு தெரியுது, பாஜக தனிச்சதுன்னா இந்த கிருஷ்ணசாமி, இவன் ஏசி சண்முகம், இந்த மாதிரி குரூப்பு இவனுங்க என்னென்னா பெரிய நமக்கு தெரியும் கிருஷ்ணசாமி எதுக்காக கூட இருக்கிறான், ஏசி சண்முகம் பிளாக் மணியை காப்பாற்றுறதுக்காக, இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இவனுங்களெல்லாம் சாதி கட்சிகளெல்லாம் சேர்த்து கூட வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா இங்கே டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு தெரியும். அப்போ மிரட்டு, எடப்பாடியை மிரட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, அவனை கொண்டு வா, கட்டு கூட்டணிக்குள்ளே கொண்டு வா. இதில் இடம் இதில் இவன் நம்முடைய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன, பாஜக தனித்து போட்டியிட்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் நேத்தைக்கு வரைக்கும். இன்னைக்கு சொல்கிறான் அமித்ஷா ஆட்சி இன்னும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும்னு சொல்கிறான். எல்லாம் முழுக்க முழுக்க வந்து பித்தலாட்டம் தாங்க, முழுக்க முழுக்க பொய். இது மாதிரி தான் அரசியல் நடத்துறது. இதுதான் பாஜக, இதுதான் ஆர்எஸ்எஸ். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.